இங்கே ஒரு சாமி இருக்கிறார், அவர்களிடம் ஒரு பாடல் பாட கேட்போம். சாமி வணக்கம். ஒரு நல்ல ஒரு பாடல் பாடுங்க, ஆயுத பூஜையை முன்னிட்டு.
என்ன பாட்டு பாடணும்?
உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு எந்த சாமி பிடிச்சமோ அந்த சாமியை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க.
എത്ര നല്ലവൻ എൻ യേശുനായകൻ, ഏതു നേരത്തും നടത്തിയിടുന്നവൻ. എത്ര നല്ലവൻ എൻ യേശുനായകൻ, ഏതു നേരത്തും നടത്തിയിടുന്നവൻ. എണ്ണിയാൽ തീരാത്ത നന്മകൾ ചെയ്തവൻ, എന്നെ സ്നേഹിച്ചവൻ. ഹല്ലേലൂയാ. എണ്ണിയാൽ തീരാത്ത നന്മകൾ ചെയ്തവൻ, എന്നെ സ്നേഹിച്ചവൻ. ഹല്ലേലൂയാ. നായകനവൻ നമുക്ക് മുൻപിലായി നൽവഴികളെ നിരത്തിയിടുന്നവൻ. നായകനവൻ നമുക്ക് മുൻപിലായി നൽവഴികളെ നിരത്തിയിടുന്നവൻ. നന്ദിയാൽ പാടും ഞാൻ നല്ലവാ യേശുവേ, നാടെങ്കും കീർത്തിക്കും നിൻ മഹാസ്നേഹത്തിൽ. നന്ദിയാൽ പാടും ഞാൻ നല്ലവാ യേശുവേ, നാടെങ്കും കീർത്തിക്കും നിൻ മഹാസ്നേഹത്തിൽ. എത്ര നല്ലവൻ എൻ യേശുനായകൻ, ഏതു നേരത്തും നടത്തിയിടുന്നവൻ. പ്രിയരെ വരൂ, ൃഗുഴമാകുമ്പോൾ പാരിലേറിടും പ്രയാസവേളയിൽ. പ്രിയരെ വരൂ, ൃഗുളമാകുമ്പോൾ പാരിലേറിടും പ്രയാസവേളയിൽ. പൊന്മുഖം കണ്ടു ഞാൻ യാത്ര ചെയ്തിടുവാൻ പൊന്മനൽ കൃപ നൽകേണമേ ദാസനെ. പൊന്മുഖം കണ്ടു ഞാൻ യാത്ര ചെയ്തിടുവാൻ പൊന്മകൾ കൃപ നൽകേണമേ ദാസനെ. എത്ര നല്ലവൻ എൻ യേശുനായകൻ, ഏതു നേരത്തും നടത്തിയിടുന്നവൻ. എണ്ണിയാൽ തീരാത്ത നന്മകൾ ചെയ്തവൻ, എന്നെ സ്നേഹിച്ചവൻ. ഹല്ലേലൂയാ. എണ്ണിയാൽ തീരാത്ത നന്മകൾ ചെയ്തവൻ, എന്നെ സ്നേഹിച്ചവൻ. ഹല്ലേലൂയാ. നായകനവൻ നമുക്ക് മുൻപിലായി നൽവഴികളെ നിരത്തിയിടുന്നവൻ. നായകനവൻ നമുക്ക് മുൻപിലായി നൽവഴികളെ നിരത്തിയിടുന്നവൻ. നന്ദിയാൽ പാടും ഞാൻ നല്ലവാ യേശുവേ, നാടെങ്കും കീർത്തിക്കും നിൻ മഹാസ്നേഹത്തിൽ. നന്ദിയാൽ പാടും ഞാൻ നല്ലവാ യേശുവേ, നാടെങ്കും കീർത്തിക്കും നിൻ മഹാസ്നേഹത്തിൽ. എത്ര നല്ലവൻ എൻ യേശുനായകൻ, ഏതു നേരത്തും നടത്തിയിടുന്നവൻ. എത്ര നല്ലവൻ എൻ യേശുനായകൻ, ഏതു നേരത്തും നടത്തിയിടുന്നവൻ.
பாடல் சிறப்பு தலைவரே. உங்க வாழ்க்கை வரலாறு ஒரு சிறுகதை மாதிரி சொல்லுவீங்களா?
வாழ்க்கை வரலாறுன்னு சொன்னால் எனக்கு மண்டைமாறு படத்தை நெய்யூரில் கொக்கோடுன்னு சொல்ல இடத்துல.
ஐயாவுக்கு எந்த ஊர்? ஓ, நெய்யூர். அழகா மலையாள பாட்டு பாடுதியே,
மலையாளமும் தெரியும், தமிழும் தெரியும், ஹிந்தியும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா பாஷையும் பேசுவேன்.
எல்லாம் தெரியும். அப்போ நிறைய இடங்களுக்கு போய் நிறைய பாடுகள் பட்டிருக்கு இல்லையா?
ஆமாம்,
சரி, மறக்க முடியாத சம்பவங்கள் சொல்லலாமா?
மறக்க முடியாத சம்பவம்னு சொன்னால் நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு 50 வருஷத்துக்குள்ளே எனக்கு எல்லாம் கஷ்டம்தான்.
ஆ, கஷ்டத்து மேலே கஷ்டம்தான். அப்போ இன்னும் நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம்.
நல்ல காலம் பிறந்தாச்சு.
பிறந்தாச்சு. ஆ, சரி, சொல்லுங்கள். முக்கியமான சம்பவம் மறக்க முடியாத சொல்லுங்கள்.
2022 மறக்க முடியாத காரியம்னு சொன்னால் நான் தப்பு செய்யாத தப்புக்கு ஜெயிலில் போய் கிடந்தேன் 2 வருஷமும் 4 மாதம்.
ஓஹோ. ஆ, இப்போ அதெல்லாம் முடிஞ்சிட்டா?
அதெல்லாம் முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு கேஸ் இருக்குது.
ஆ ஆ.
அது மாமியார் அடித்தது, திருவள்ளுக்கு எடுத்து அடித்தது, திருவள்ளுக்கு.
மாமியார் அடித்தது. ஓ, எதை எடுத்து அடித்தது? திருவல்ல எடுத்து அடிச்சீங்களா?
ஆமாம்,
ஆ, சரி, ஏதோ ஒரு கெட்ட காலத்து நடந்தாச்சு. அறிஞ்சிச்சதா அறியாத நடந்ததா?
அது அரைஞ்சு தான் நான் செய்தேன்.
ஆ
அது தப்பு பண்ணக்கூடாது, தப்பு தான் பண்ண வச்சதுனால செய்தது.
ஆ. ஓ, அப்படி. அதுக்குள்ள தண்டனை அனுபவிச்சாச்சு.
தண்டனை அனுபவிச்சாச்சு.
ஆ, இனி ஆ அடித்தது தப்பு, ஏதோ ஒரு வார்த்தை பேசினதுனால ஏதோ நடந்திருக்கும் ஆத்திரத்தில் இல்லையா?
தண்டனை நான் செய்தது கிடையாது, செய்யாததுக்கு தண்டனை அனுபவிச்சு. அடித்தது தப்பு, வார்த்தை இல்லை. என்ன கொல்லக்கு பார்த்தாங்க.
ஓ, அதனால.
சொந்த மகள்கிட்ட என் கையை அடித்து ஒடிக்க சொன்னாங்க.
ஓ
ஒரு கை எனக்கு ஒடிச்சிருக்கு, பிளாஸ்டர் போட்டிருக்கு போது அந்த கையும் கூட அடித்து ஒடின்னு சொன்னாங்க.
ஓ, சரி சரி. ஓ ஓ ஓ, சரி சரி சரி, நடந்தது.
அப்போ நான் கோபத்தில் நடந்தது.
சரி சரி சரி.
அதுக்கு பிறகு நாங்கள் 2 வருஷம் சேர்ந்தா இருந்தோம்.
ஓ, அப்படி. சரி சரி.
ஆமாம், கேரளாவிலேருந்து கல்யாணம் பண்ணி அங்கே தான் இருக்கேன் 30 வருஷமாக.
அப்போ தான். ஆ ஆ ஆ, சரி. இப்போது ஆ ஆ, சரி சரி.
ஒரு பொண்ணு உண்டு, பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு நான் 2 பொண்ணு கட்டினவன் கேரளாவிலேருந்து.
ஓ
2 பேருமே என்னை ஏமாற்றி இப்படி இதாகிட்டாங்க அந்த வாழ்க்கையில்.
ஓ ஓ, சரி. அந்த மாதிரி ஒரு.
அப்புறம் போலீஸாருங்க கள்ள கேஸ் எடுத்து உள்ளே போட்டாங்க.
ஓ, ஆ ஆ.
அப்புறம் இப்போ வந்து போலீஸாருங்க ரீபென்ஷன் போட்டிருக்கேன் இறங்கிட்டாமா.
ஓ, அப்படியா? சரி சரி. இனி வழக்கு வழக்கு இதெல்லாம் போக வேண்டாம். இனி எல்லாமே தெய்வம் பார்க்கட்டும்.
தெய்வம் பார்க்கறதுனால தான் நம்பிக்கையாக இருக்கிறேன்.
தெய்வத்தை மேலே பாரத்தை போட்டுட்டு, தெய்வத்தை மேலே பாரத்தை போட்டுட்டு பிடிச்ச.
வழக்குகள் ரொம்ப வந்திருக்கு, ஊருக்காரங்க சேர்த்து அடிக்க வந்திருக்காங்க.
ஆ. ஓ, அப்படி.
10, 20, 25, 50 பேர் சேர்ந்து பைக்கில் வந்து.
ஓ ஓ, அப்படி வந்துருக்கு இல்லையா?
ஆமாம், இங்கே கன்னியாகுமரியில், கன்னியாகுமரி நான் போயிருக்கேன், கடப்புறம் பக்கத்தில் போயிருக்கேன்.
அப்படியா? ஆ. ஏன்னா நீதிமான்களுக்கு நிறைய சோதனைகள் வரும்.
அது எனக்கு தெரியும்.
ஆ ஆ, நீதிமான்களுக்கு நிறைய சோதனைகள் வரும். ஆண்டவர் இயேசுவுக்கும் அந்த காலத்தில் நிறைய இதுகள் வந்திருக்கு. அதனால் இப்போ வந்து வேளாங்கண்ணி போகிறீங்களா?
நான் கோயிலுக்கு வேண்டி, என்ன கோயிலுக்கு வேண்டி அம்மா நேர்ந்து வளர்த்ததாக.
ஓ, அப்படி.
ஆ, ஊழியத்துக்காக.
கோயிலுக்கு வேண்டி, ஊழியத்துக்காக.
அவர் ஆம்பளை கிடைக்காம ஊழியத்துக்காக என்னை கேட்டு ஆண்டவர் கொடுத்தது.
ஓ, ஆனால் ஊழியத்துக்கு போகாததுனால நீங்கள் சோதனை, அந்த சோதனை.
அதனால ஆண்டவர் என்ன சோதனை. அது உண்மை. 8ஆம் கிளாஸ் படித்த முடிச்சு நான் கேரளா சாடிட்டேன்.
ஆ ஆ ஆ, கஷ்டம்தான் இல்லையா?
அன்னைக்கு என்ன சாடனோ அண்ணன் எனக்கு கஷ்டகாலம், கஷ்டம்தான்.
அப்போ இனி அடுத்து போகக்கூடிய புனித யாத்திரை வேளாங்கண்ணியா?
கஷ்டமாக இருந்தாலும் நான் ஆண்டவரை மறந்து ஒன்று ஒரு காலம் நடந்தது கிடையாது.
நடந்தது இல்லை இல்லை.
பெரிய தப்புகள் இருக்கலாம், செய்திருப்போம் சின்ன வயசில்.
ஆ, சரி சரி. அது சாத்தானுங்க தப்பு, நம்ம தப்பு இல்லை. சாத்தான் நம்மளை செய்ய வைக்கிறது.
நம்ம தப்பு கிடையாது. கல் எடுத்து களவாண்டு குடிச்சிருக்கேன், கருக்கு வெட்டி குடிச்சிருக்கோம்.
ஓ ஓ, எல்லா வேலையும் நடந்தது.
அது சின்ன செய்தியில் செய்யாதது யாரும் கிடையாது, தப்பு செய்யாத யாரும் கிடையாது.
அப்போ எல்லாம் துஷ்ட ஆவிகளுக்கு வேலை
ஆனால் பொண்ணு விஷயத்தில் மட்டும் நான் உண்மையிலே மனசாட்சிக்கு விட்டு நான் போனது கிடையாது.
இல்லை இல்லையா?
யாரு பொண்ணை ஏமாத்துறது கிடையாது.
சரி சரி சரி. இனி அடுத்த புனித யாத்திரை வேளாங்கண்ணி இல்லையா? வேளாங்கண்ணி, சபரிமலை போகணும்.
வேளாங்கண்ணிக்கு போனோம், சபரிமலைக்கும் போனோம். ஆமாம், கன்னியாகுமரி போயாச்சு.
நமக்கு தெய்வங்களுக்குள்ள வேற்று தெளிப்பே கிடையாது இல்லையா?
கிடையாது கிடையாது. ஜாதி மதம், ஒரு ஜாதி ஒரு மதம் ஒரு தெய்வம் நான் சொல்லியிருக்கேன்.
நமக்கு எல்லாமே ஒன்று தான். சரி, அப்போது நம்ம இனி அடுத்து ஐயப்பரை பற்றி ஒரு பாட்டு 4 வரி பாடுங்க.
ஆ,
ஆ, மனசுக்கு பிடிச்சது.
இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவினையே வந்தோ, குருவினை மீட்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய் அபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்பமார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து வேட்டையாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதிய மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவழ்ந்து இருமுடியெடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் பாவரை தொழுது ஐயனின் அருமனை ஏறிடுவாய். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பம்பையில் நதி போல் புண்ணிய நதியாம் கங்கையில் நீராடி சஞ்சரன் அவரை கும்பிடுவார், சஞ்சனமின்றி ஏறிடுவார். நீதிமலை ஏற்றம் சிவபாலன் நீந்திடுவார். காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாயிருப்பார். ஏக பலந்தா பாத பலந்தா ஏக பலந்தா பாத பலந்தா ஏக பலந்தால் என்றால் அவரும் வேதத்தை தந்திடுவார். பாத பலந்தால் என்றால் அவரும் பாதையை கண்டிடுவார், நல்ல பாசத்தை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார்.
சரக்குட்டியாலின் கன்னிமார்களை சரத்தினை நோக்கி வணங்கிடுவார். சபரிமலை மீது ஏறிடுவார். 18 படி மீது ஏறிடுவார். 12 அவனை சரணடைவார். அதிமுகம் கண்டே மகிழ்ந்திடுவான். ஐயனை ஸ்துதி கையிலே தம்மையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு சுவாமியே ஐயப்போ, சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் தரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா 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 சரணம் தரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
பாடல் அருமை. உங்கள் பாடல் சிறக்க வாழ்த்துக்கள். வெற்றி உண்டாகட்டும். உங்கள் புனித பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். வெற்றி உண்டாகட்டும். ஓகே.